உடலை என்றென்றும் அழியாது நாம் விரும்புகின்ற காலம் வரை உடலுக்குள் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இளமையோடும் வாழுகின்ற காயகல்ப யோகம் எனும் அறிவியலையும் அளித்து அருளினார்கள். என்னே பெருங்கருணை, என் ஐயன் பெருங்கருணை, பரமசிவ பரம்பொருளின் பெருங்கருணை. இந்த அறிவியலைத்தான் உங்கள் எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். அந்த அறிவியலின் ஒரு பகுதி தான் இப்ப நான் சொல்ற விஷயம். இரவிலே உறக்கத்தின் போது உங்கள் உடலுக்குள்ளே சுரக்கின்ற வேதிப்பொருட்கள், ஹார்மோன்ஸும் கெமிக்கல்ஸும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை. இரவிலே உறக்கத்தின் போது உங்கள் உடலுக்குள்ளே சுரக்கின்ற ஹார்மோன்ஸும் கெமிக்கல்ஸும் தான் உங்களுடைய ஆரோக்கியம், உடல் நலம், ஆயுளை முடிவு செய்கின்றன. இரவிலே உங்கள் உறக்கத்தின் போது உடலில் சுரக்கின்ற ஹார்மோன்ஸும் கெமிக்கல்ஸும் நீங்க இருக்கிற அந்த கான்சியஸ்னஸோட நேரடியாக நெருக்கமான தொடர்புடையது. பரமசிவ பரம்பொருள் உணர்விலே கரைந்திருந்தீர்களானால் உடல் முழுவதும் அமிர்தம் சுரக்கும்.